முடியும் என சொல்லுவது பெரிதல்ல, எதையும் முயன்று முடித்து காட்ட வேண்டும். பயன்படுத்தாத திறமை அதன் ஆற்றலை இழந்து கொண்டே இருக்கும். தோல்வியில் முடிந்த முயற்சிகள் வலி மட்டும் தருவதில்லை, வலிமையையும் தரும். சிலருக்காக சிலரை பிடிப்பது போல் நடிப்பதும் சிலருக்காக சிலரை பிடிக்காதது போல் நடிப்பதும் தான் இன்றைய உறவுகள். துன்பங்கள் நிறைந்த வாழ்க்கையை இன்பங்களாக மாற்ற வேண்டுமானால் அனைத்தையும் ரசிக்க கற்றுக்கொள். வெற்றியின் வாசல் தேடி வந்தவர்கள் நிச்சயம் ஆயிரம் தோல்விகளிடம் விலாசம் கேட்டு இருப்பார்கள். பணத்தைப் போலவே அன்பு சிலரிடம் இன்று இருக்கும், நாளை இருக்காது. மனநிலை சமநிலையில் இருப்பவர்களால் மட்டுமே என்றுமே உயர்நிலையை அடைய முடியும். அடைய வேண்டிய இலக்கு அவசியம் என்றால் பாதை கடினமானாலும் பயணிக்கத்தான் வேண்டும். எவரையும் பார்த்து இவருக்கென்ன குறை என்று எடை போட்டு விடாதே. வலிகளோடு தான் வாழ்கிறார்கள் பலர்.